Aanmegam channel நேயர்களுக்கு எனது அன்பின் வணக்கம். இப்போ நான் நின்று கொண்டிருக்கின்ற இடம் மதுரையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ஆறுபடை முருகப்பெருமானது மாநாட்டில் நின்று கொண்டிருக்கின்றேன். ஆறு படைகளையும் உருவாக்கி சீரோடும் சிறப்போடும் இந்த மாநாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கடல் அலை என பக்தர்கள் வந்த வண்ணம் உள்ளார்கள். தமிழ் இலக்கிய இலக்கணத்திற்காக பாடுபட்ட ஔவையார் முதல் கச்சியப்ப சிவாச்சாரியார் வரை அனைவரது வாழ்க்கை வரலாற்றையும் அவர்கள் தமிழுக்காக ஆற்றிய தொண்டுகளையும் மிக அழகாக விளக்கியுள்ளார்கள். மேலும் வாருங்கள், மாநாட்டு பந்தலின் உள்ளே பார்க்கலாம். இது ஐந்தாம் படை வீடு. ஒவ்வொரு படை வீட்டையும் மிக அழகாக சித்தரித்துள்ளார்கள்.
அதனால தயவு செய்து திட்ட முன்னோருடைய பொறுப்பாளர் நம்ம ஊர்ல இருந்து கூட்டிட்டு வந்திருப்போம். அவங்க எல்லாம் இருக்கக்கூடிய
இங்கே பந்தலினுடைய விழா மேடை அமைக்கப்பட்டுள்ளது. இங்கே வாருங்கள், பந்தலுடைய இது மாநாட்டு பந்தலினுடைய உள்புறம்.
ஸ்டேஜுக்கு மேல ஏறக்கூடாது. ஒரு வாலண்டியர் ரட்சக் அங்க ரெண்டு பேர் நிறுத்துங்க. ரெண்டு சைடும் ரெண்டு படி சைடும் ரெண்டு ரட்சக், யார் ரட்சக் பொறுப்பாளர் எல்லாம் மேல வந்து செஞ்சு எடுத்துட்டு இருக்காங்க. இங்க வாங்க, அந்த பக்கம் யார் பொறுப்பாளர்? அங்கே நிறுத்துங்க. நம்முடைய யார் இருந்தாலும் பொறுப்பாளர் யார் மேடைக்கு வரணுமோ அவங்க மட்டும் கேட்டுட்டு வரணும். வேற யாரும் மேடைக்கு தயவு செய்து ஏற வேண்டாம்னு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
கவர் பண்ணிட்டு
ஆனா குறிப்பா இந்த ஐடி கார்டு போட்டிருங்க, நான் தான் வாலண்டியர், யாரும் மேடைக்கு மேலே ஏறக்கூடாது. மேடையில யார் இங்க வேலை செய்யறாங்களோ அவங்க மட்டும் வரணும். மோகன்ராஜ் அண்ணனை கேட்டுட்டு யார் மேல வரணுமோ அவங்க தான் வரணும்.
இது மாநாட்டு பந்தலினுடைய உட்புறம்.
அங்க இருக்க ரட்சகர் யாரை அனுப்பக்கூடாது, அவர் அனுமதி வேணும்.
நம் பாரத பிரதமர் மோடிஜி ஐயா அவர்களுடைய நல்லாசியுடன் இந்த மாநாடு சிறப்பாக நடைபெறுகிறது. முருக பக்தர்களுடைய கூட்டமானது கடல் அலை போல் உள்ளது.
இங்கே அமைக்கப்பட்டுள்ளது ஆறு படைகளுக்கான ஆறு படை கோவில்களையும் அதனுடைய விளக்கங்களையும் சிறப்பாக சித்தரித்துள்ளனர்.
யாரும்மா எடுத்துறேன் பாரு, சேவ் பண்ணிடுவா.
இதை பார்க்குறவங்க கொஞ்சம் ஒரு லைக்கு, ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணணும். இதனுடைய இது முதல் அத்தியாயம். இரண்டாம் அத்தியாயம் மாலை வெளியிடப்படும். நன்றி.